கறி குழம்பை மிஞ்சும் சுவையுடைய கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, மொச்சக்கொட்டை காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் மழைக்காலங்களில் சாப்பிடும் பொழுது கறி சுவையை விட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை மஞ்சள் தூளும் சால்ட்டும் நல்லா வதக்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு இது எல்லாம் சேர்த்துருக்கேன். மொச்சக்கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஜனவரி மாதமில் நிறைய கிடைக்கும் பச்சையாகவே அந்த மொச்சக்கொட்டை. அப்படி இல்லைன்னா கூட காஞ்ச மொச்சக்கொட்டை கூட நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டுட்டு வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நான் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்தா, காரமும் கம்மியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும் காரக்குழம்பு. இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோன்னா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்கும், குழம்பு வந்திருக்கும். மொச்சக்கொட்டை இப்போ சேர்த்துட்டோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு பார்த்தோன்னா நல்லா சுண்டி வந்திருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் மொச்சைக்கொட்டை காரக்குழம்பு. இதில் கொஞ்சம் கருவாடு சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் கருவாடு சேர்க்கலை. கத்திரிக்காய் மொச்சைக்கொட்டை உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு காரக்குழம்பு. கடைசியாக புளி சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். நல்லா வாசனைக்காக கடைசியாக கொத்தமல்லி. அதே மாதிரி கொத்தமல்லி சேர்த்தா நல்லா ஜீரணமும் ஆகும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு காரக்குழம்பு.